ஆன்லைன் சாப்பாட்டு பார்சல் கருப்பு டப்பா, அதை வீட்டில் வச்சிருந்தீங்கன்னா உடனே தூக்கி போடுங்க. இப்ப காலத்துல வீட்டில் சமைக்க நேரமில்லாத பலர் தினமும் ஆன்லைன் ஆப்ஸ் மூலம் உணவு ஆர்டர் செய்து சாப்பிடுறாங்க. அந்த உணவு பெரும்பாலும் பிளாஸ்டிக் டப்பாக்கள்ல தான் நம்ம கைக்கு வந்து சேரும். சுத்தமா இருக்கு, நல்லா இருக்குன்னு நினைச்சு பலர் அதை பத்தின ஆபத்தை கவனிக்காம விட்டுறாங்க. சூடான பிரியாணி, கிரேவி, சூப், சாதம் மாதிரி உணவுகள் பிளாஸ்டிக் பெட்டியில் வைக்கப்படும் போது அதில் இருக்கிற பிபிஏ, பேத்தலெட்ஸ் போன்ற ரசாயனங்கள் உணவோட கலந்துவிடும். இது நம்ம உடம்புக்குள்ள போய் மெதுவா பாதிப்பு தர தொடங்கும். இதை விட பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த டப்பாவை கழுவி வீட்டுக்கு வேணும் பயன்படும்னு சொல்லி திரும்ப திரும்ப பயன்படுத்துறோம். சிலர் அதுல தண்ணீர் வைக்கிறாங்க, சிலர் சாம்பார், ரசம், சாதம் கூட வைக்கிறாங்க, சிலர் மைக்ரோவேவ்ல கூட சூடுபடுத்துறாங்க. ஒரு தடவை சூடான உணவு வைக்கப்பட்ட பிளாஸ்டிக் பெட்டிகள் அடுத்தடுத்து பயன்படுத்தும் போது மேலும் அதிகமாக ரசாயனங்களை வெளியே விடும். மேலும் அந்த பெட்டிகளில் சின்ன சின்ன கீறல்கள் உருவாகும். அந்த கீறல்களில் கிருமிகள் தேங்கி கழுவினாலும் முழுசா போகாம இருக்கும். இதனால் வயிற்று கோளாறு, அலர்ஜி, செரிமான பிரச்சனைகள், ஹார்மோன் மாற்றம், உடல் சோர்வு, தலைவலி, நீண்ட காலத்தில் கடுமையான நோய்கள் வரை வர தொடங்கும். குறிப்பாக குழந்தைகள், வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள் அதிக ஆபத்தில் இருக்கிறார்கள் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். இதற்கு எளிய தீர்வு என்னன்னா, ஹோட்டலிலிருந்து உணவு வந்ததும் உடனே அதை ஸ்டீல் அல்லது கண்ணாடி பாத்திரத்துல மாத்தி வைக்கணும். அந்த பிளாஸ்டிக் டப்பாவை மீண்டும் உணவுக்காக பயன்படுத்தக்கூடாது. குறிப்பா சூடான உணவுக்கு பயன்படுத்தவே கூடாது. சின்ன சேமிப்புக்காக இது நம் பயன்படுமே அப்படின்னு நினைச்சு பிளாஸ்டிக் டப்பாவை வச்சுக்கிறது நாளை நம்ம உடல்நலத்துக்கு பெரிய விலையா மாறக்கூடும். எனவே ஆன்லைன் உணவு ஆர்டர் செய்யும் பழக்கத்திலும் பிளாஸ்டிக் பயன்படுத்துற முறையிலும் மாற்றம் கொண்டு வருவது அவசியம். ஆரோக்கியம்தான் உண்மையான செல்வம்.